அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு. நட்சத்திரங்களில் சில சொல்லாத ரகசியம். 27 நட்சத்திரம் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த 27 நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா, என்னென்ன நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தோஷம் என்பது தெரியும். இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே பொதுவாக இப்போ இருக்கிற இளம் தலைமுறையினருக்கு என்னென்ன தோஷம், சூரியனுடைய தோஷம், சந்திரனுடைய தோஷம், செவ்வாயுடைய தோஷம் அப்படிங்கிறது 8 விதமான தோஷங்களை எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரியாமல் இருந்தது ஒரு 10 வருஷம் முன்னாடி, 2010க்கு முன்னாடி இதெல்லாம் தெரியாது. 2010க்கு பின்னாடி வந்து எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அது ஒரு வெளி உலகத்திற்கு வந்து வரும்போது அது எப்படியும் வெளியே வராமல் இருக்காது இல்லையா? அது வெளியே வந்து ஒரு பேசின பிறகு இன்னொரு இது வரும்போது இன்னொரு இது வருது அப்படின்னு சொல்லி வருது. நம்ம பொது வெளியில் பேசும்போது மற்றவர்கள் அதை வந்து என்ன சொன்னோன்னா எடுத்து அவர்களுடைய கிளையண்ட்டுக்கு வந்து கொடுப்பதற்கு வந்து நம்ம வேண்டான்னு சொல்ல முடியாது. கிராமத்தில் சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் வந்து தோசை சுட்டுப்பாங்க. அந்த காலத்தில் தோசை சுடுவாங்க. தோசை சுட்டோடனே அந்த தோசை சுடுவது அந்த காலத்தில் வீட்டில் மணக்கும். இந்த பிள்ளைகள்லாம் வந்து அவங்க வீட்டில் தோசை சுடுறாங்க அப்படின்னோடனே அவங்க வீட்டில் தோசை சுட்டு அவங்க சாப்பிட்ருப்பாங்க, இல்லைன்னா கொடுத்துருப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க, கொடுத்துருப்பாங்க. பக்கத்து வீட்டில் அந்த காலத்துலலாம் கொடுப்பாங்க. திருப்பி இந்த பிள்ளைகள்லாம் வந்து தோசைக்கு வந்து அங்கே தோசை சுட்டாங்கன்னு 2 தோசை கொடுத்தாங்க. இந்த தோசைக்கே வந்து பிரித்து கொடுக்கறதுக்குள்ளே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பெரிய அடிய முடியுமா போச்சு. சரி நம்ம வீட்டில் தோசைக்கு போடு அப்படின்னு சொல்லி கறி எடுத்தாலும் அங்கே கறி எடுத்துட்டானா இங்கே சாப்பாடு திரும்ப திரும்ப கறி எடுப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஜோதிடம். ஜோதிடம் யாருக்குமே சொந்தம் கிடையாது. ஆமாம், ஒரு புது சேரீ எடுத்தாச்சுன்னா வந்து என்ன சொன்னால் அவங்க வீட்டில் சேரீ எடுத்திருக்காங்க, நம்மளும் போய் ஆடி கலையில் போய் எடுத்துகிட்டு வருவோம் அப்படிங்கிறது தான் மனித மனோநிலை. அந்த மாதிரி இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயம் நம்மளுடைய கிளையண்ட்டுகளுக்கு, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு இது வந்து என்ன சொன்னா ஒரு தெரியாத விஷயமா தான் இருக்கும். அந்த தெரியாத விஷயத்தை வந்து நான் வந்து கொஞ்சம் விளக்கமாக சொல்ல போகிறேன், அவ்வளவுதான். அப்போ சூரியன் எல்லாமே தெரியும், 27 நட்சத்திரங்கள் தெரியும், எல்லாமே தெரியும். ஆனால் எந்த நட்சத்திரத்துல போய் பிறந்தவன், இப்ப ஒரு சூரியனுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவன என்ன சொல்லுவீங்க? கேரக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா மிடுக்காக அரசனை மாதிரி அப்படி இப்படின்லாம் சொல்லுவோம். இதான இயற்கையின். சந்திரனோட நட்சத்திரத்துல போய் அம்மா மாதிரி, செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போய் வந்து ஒரு போர் வீரன் மாதிரி, குருவோடைய நட்சத்திரம் அறிவாளி, புதனுடைய நட்சத்திரத்துல கல்விமான், சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பிறரை ஈர்க்கக்கூடிய சக்தி, அப்படி சனியோடைய நட்சத்திரம்னா மந்தத்தன்மை அப்படிங்கிறத எல்லாரும் சொல்வது இயற்கை. இது ஜென்ரலா எல்லா மனிதனுக்குமே தெரியும். ஆனால் சூரியனுடைய கேரக்டரை கொண்ட மாதிரியே இருக்கிற நட்சத்திரங்கள் ஒன்று இருக்கு தெரியுமா? சூரியனுடைய நட்சத்திரங்களை விட சூரியனை மாதிரியே கேரக்டருடைய நட்சத்திரங்கள் இருக்கு. ஆனால் அந்த நட்சத்திரத்தை சொன்னோம்னா எல்லாருக்கும் வந்து ஆச்சரியமா இருக்கும், அப்படியா அப்படின்னு. எப்பயுமே சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய கேரக்டருடையது ரோகிணி நட்சத்திரம். அப்படி எதில் எடுத்தாலும் என்ன சொல்லலாம்னா அப்படி துடிப்பா நிற்க, என்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது நான் நினைத்தால் அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம், நம்ம என்ன சனியோடைய நட்சத்திரம் சண்டிக்கழுது அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் அப்படி ஆணவமா நிற்கும். இதுல நான் தான், நான் தான், எனக்கு எல்லாமே வேணும் அப்படின்ட்டு. அப்ப ரோகிணியும் உத்திரட்டாதியும் நட்சத்திரக்காரர்களிடம் நீங்கள் பழகினால் அவர்களிடம் நீங்கள் சரண்டராகி போய்த்தான் காரியத்தை சாதிக்க வேண்டும். புரிஞ்சிச்சா? அப்ப சூரியனின் அம்சம் இதுல ஒரு 24 நட்சத்திரத்துக்கு தான் வரும். 24 நட்சத்திரத்துக்கு தான் வரும். அதற்கடுத்து சூரியனுடைய அம்சத்தில் உடையவர்கள் ரோகிணி, உத்திரட்டாதி. இவங்ககிட்ட பழகி பாருங்க, கடைசியில வந்து என்ன சொன்னாங்கன்னா சூரியனுடைய ஆதிபத்தியம் உடையவர்களாக இருப்பாங்க. நாங்கள் வணங்காமுடி, நாங்கள் வணங்காமுடி, எங்களை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டு. அப்படி வந்து உண்மையா அப்படின்னா 100% உண்மைதான். அதனால இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கேரக்டர் தான் இருக்கும். ரோகிணிக்கு உண்டான சந்திரனுடைய தாய்மை தன்மையோ, உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு உண்டான பசுமாட்டுக்கு உண்டான கேரக்டர் இவர்கிட்ட இருக்காது. இவர்கள் சூரியனுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்தவர்கள். இது ஒரு புதுவிதமாகத்தான் இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி நட்சத்திரத்திட்ட பழகுனா இந்த அம்சம்தான் இருக்கும். ஓகேவா? அதற்கடுத்து சந்திரனுடைய அம்சம். சந்திரனுடைய அம்சத்தில் தாய்மைக்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடியவர்கள் யாருன்னா புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தாய்மைக்கு எடுத்துக்காட்டாக இருப்பார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களிடம் அம்மா பாசத்திற்குண்டான ஆதிபத்தியம் இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அம்மாவுக்குண்டான அரவணைப்பு உண்டு. சதய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அம்மாவுக்குண்டான அரவணைப்பை வைத்திருப்பார்கள். என்னதான் இருந்தாலும் கடைசியில அரவணைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த 4 நட்சத்திரத்துக்கு உண்டு. இது சந்திரனுடைய ஆதிபத்தியம் உடையது. புதிதாகத்தான் இருக்கும், நீங்கள் பரிசித்து பார்த்தால் தெரியும். அப்ப சந்திரனுடைய ஆதிபத்தியம் உடைய குணம் குணம் பிளஸ் காரத்துவம். குணம் காரத்துவம் தெரியல, சூரியனுடைய காரத்துவம் சந்திரனுடைய காரத்துவம் அப்படின்னா புனர்பூசமும் சுவாதியும் அவிட்டமும் சதயமும் சந்திரனுடைய ஆதிபத்தியமுடைய காரத்துவம் உடையது. இவர்களிடம் அன்பு பாசத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரவணைக்கக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். பரிச்சித்து பாருங்கள். அதற்கடுத்து செவ்வாய். செவ்வாயுடைய ஆதிபத்தியம் எப்படி இருக்கும்னா, மக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் பூர நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் செய் அல்லது செத்து மடி, செய் வெற்றி பெற்று விடு அல்லது வேற மரணம் அடைந்து விடு அப்படிங்கிற கேரக்டர்லேயே இருப்பாங்க. மகம், பூரம், பரணி இந்த 3 நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்கிட்ட பழகி பாருங்க. அவர்களுடைய ஆதிபத்தியங்கள் வந்து என்ன சொன்னான்னா செவ்வாய்க்குண்டான ஆதிபத்தியம் உடையதாகவே இருக்கும். அதனால இது இந்த மாதிரி தான், இதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப செவ்வாய் ஆதிபத்தியம் உடையது மகமும் பூரம் பரணி. இதுல நம்ம பார்த்திருக்கோம், நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா அவர்கள் மக நட்சத்திரத்தில் போய் பிறந்து எப்படி சிங்கம் கணக்கா இருந்தாங்களா? பூனைப்பட சூழ வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா சட்டசபையில் பேசினாலும் அந்த செவ்வாய்க்குண்டான கேரக்டர் அப்படியே இருந்தது இல்லையா? நிமிர்ந்து விட்டால் இந்த 3 நட்சத்திரத்தையும் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. செவ்வாய் ஓகே. அதுக்கடுத்து புதனுடைய நட்சத்திரம், புதனுடைய காரகாம்சம் உடையது கார்த்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், பூர நட்சத்திரம், பூராட நட்சத்திரம். அதாவது வந்து கார்த்திகை, விசாகம், பூராடம், கார்த்திகை, விசாகம், பூராடம். அதுக்கடுத்து பூரட்டாதி. கார்த்திகை, விசாகம், பூரட்டாதி, பூராடம், இந்த நாளும் புதனுடைய ஆதிபத்தியம் உடையதாக இருக்கும். இதற்கு ஏன் வந்து இதை நான் வந்து இந்த பேசுறதுக்கு இந்த தலைப்பு எடுத்தேன்னா, ஒரு கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் கல்விக்காக தன்னுடைய சொந்த பணத்தையே எடுத்து கொடுத்தார். படிக்கிறதுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு எடுத்து கொடுத்தார். அதே சமயத்துல ஜோதிடம் நல்லா விருப்பப்பட்டு, ஜோதிடமா நீங்க இங்க இருக்கணும், வேற எங்கேயும் போயிடாதீங்க, நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னாரு. அதே உருவாக்கி கொடுத்தவர். அப்ப அந்த கார்த்திகை நட்சத்திரம் என்ன சொன்னான்னா புதனுடைய ஆதிபத்தியம் உடையது.
அப்ப கார்த்திகை நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், இது புதனுடைய ஆதிபத்தியம். இவங்ககிட்ட கடைசியில வந்து என்ன சொன்னா அந்த புதனுடைய ஆதிபத்தியமுடைய காரத்துவங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதை பரிசித்து பாருங்கள். அதுக்கடுத்து குரு ஆதிபத்தியம் உடைய குருவுடைய கேரக்டர் மாதிரி வந்து என்ன சொன்னான்னா வந்து அறிவு ஜீவியாகவும் அறிவை கொடுக்கக்கூடிய மனிதர்களாகவும் இருக்கக்கூடியவர்கள். அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும், பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும், அஸ்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் குருவுக்கு உண்டான கேரக்டர்ல இருப்பாங்க. அறிவு, தெளிவு, இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்துல ரொம்ப சூப்பரா இருப்பாங்க. இதை நாம் நல்லா தெரிஞ்சுக்கிடணும். அதற்கடுத்து சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்துல பிறந்த சுக்கிரனுடைய கேரக்டர் அந்த காரத்துவம் வந்து எந்த நட்சத்திரத்திற்கு இருக்கும் அப்படின்னா மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும், சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும், அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும், ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களும் சுக்கிரனுக்குண்டான ஆதிபத்தியம் மாதிரியே தான் இருப்பாங்க. அவருடைய கேரக்டர் வந்து என்ன இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு சுக்கிரனா தான் பார்க்கலாம். மிருகசீரிடத்தில் போய் பிறந்தவர்களை பார்த்தாலும், சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை பார்த்தாலும், அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை பார்த்தாலும், ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களை பார்த்தாலும் அவர்கள் கண்டிப்பாக யார் மாதிரி இருப்பாங்க? சுக்கிரன மாதிரியே இருப்பாங்க. இவர்களிடம் அந்த நளினம், அந்த அசைவு தன்மைகள், அந்த பேச்சு, அந்த ஈர்ப்பு சக்தி, சுக்கிரனுடைய காரகத்துவம் ஃபுல்லா வந்து நம்மளை ஈர்க்கக்கூடிய சக்தி கணக்கா இருப்பாங்க. இந்த நட்சத்திரம் தினம் கவனமா இருக்கணும்னு சொல்லலை, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு தக்கன நம்ம நடைமுறையை மாத்திக்கலாம். சனியோடைய ஆதிபத்தியம் உடையவர்கள் யார்? மந்தத்தன்மை, சுலோ அப்படிங்கிறது திருவாதிரை, ஆயில்யம், கேட்டை, மூலம். இந்த 4 நட்சத்திரங்கள் சனியோடைய ஆதிபத்தியமுடைய அமைப்பு. இவர்கள் பிள்ளை இந்த மாதிரி தான் இருப்பாங்க. திருவாதிரையில பிறந்தவர்களும், ஆயில்யத்துல பிறந்தவங்களும், கேட்டையில போய் பிறந்தவங்களும், மூலத்துல போய் பிறந்தவங்களும் இவர்களுக்கு வந்து என்ன சொன்னா இவர்களுடைய காரகத்துவம் உள்ள சனியோடைய தன்மைகள் எதுவும் சுலோவான தன்மைகள் மட்டும்தான் இருப்பாங்க. அதுதான் உண்மை. இந்த மாதிரி வந்து என்ன சொல்லலாம்னா சூரியனுடைய ஆதிபத்தியமுடைய நட்சத்திரங்கள் கடுமையாக இருக்கக்கூடியவர்கள் ரோகிணி, உத்திரட்டாதி. சந்திரனுடைய ஆதிபத்தியமுடையது புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், சதயம். செவ்வாயுடைய ஆதிபத்தியமுடையது மகம், பூரம், பரணி. புதனுடைய ஆதிபத்தியமுடையது கார்த்திகை, விசாகம், பூரட்டாதி, பூராடம். குருவோடைய ஆதிபத்தியமுடையது அசுபதி, பூசம், அஸ்தம். சுக்கிரனுடைய ஆதிபத்தியமுடையது மிருகசீரிடம், சித்திரை, அனுசம், ரேவதி. சனியோடைய ஆதிபத்தியமுடையது திருவாதிரை, ஆயில்யம், கேட்டை, மூலம்.
இதெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்புடையதாகத்தான் இருக்கிறது. இதை சாஸ்திரத்தில் வந்து நான் பரீட்சித்து பார்த்த வரை முன்னோர்கள் சொல்லியதில் வந்து எந்தவித மாற்று கருத்துமே இருக்கிறார். செவ்வாயுடைய ஆதிபத்தியம் உடையது நம்ம உங்க வீட்டிலேயே எடுத்துக்கணுங்களேன். என்னென்ன நட்சத்திரம் இப்ப தெரிஞ்சு போச்சு, பிரிச்சாச்சு. சில நட்சத்திரங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னேன்னா இதுல வந்து 2 2 6 6 6 9 9 1 4 13 13 15 16 16 17 18 19 20 21 22 23 24 நட்சத்திரம் தான் இருக்குது. இதுல இன்னும் 3 நட்சத்திரங்கள் வந்து எந்த ஆதிபத்தியம் உடையது என்று சாஸ்திரத்துல சொல்லலை. அதை நம்ம வந்து விட்டுருவோம் அப்படின்னு சொல்ல முடியாது. அது அடுத்து வருகின்ற இதுல வந்து கண்டிப்பாக நான் வந்து பரீட்சித்து பார்த்து வந்து கண்டிப்பாக சொல்லிடுறேன். எது இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்து வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக சொல்லிடலாம். அதுல வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதனால இதெல்லாம் நட்சத்திரங்களில் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தான் இதோடைய கேரக்டர்கள் இருக்கும். நட்சத்திரங்களுடைய தன்மைகள் வேறு. இப்போ திருவாதிரை சுவாதி, இதில் திருவாதிரை ராகு கேதுகளுக்கு இதில் இடம் இல்லைன்ட்டான். ராகு கேதுகளுக்கு நோ இடம் கிடையாது. அதனால வந்து என்ன சொன்னா இந்த 7 கிரகங்களுக்கு மட்டும்தான் இந்த இடம். இந்த 7 கிரகங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் இந்த காரகத்துடைய அமைப்பில் தான் இருப்பாங்க. அதனால எல்லாரும் வந்து என்ன சொன்னானா அதற்கு தக்க நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன சொன்னா சில இப்ப நம்மகிட்ட வேலை பார்க்குறாங்க. என்கிட்டலாம் வந்து ஒருத்தர் வந்து என்ன சொன்னா பூராட நட்சத்திரத்துல போய் பிறந்தவர் வேலை பார்க்குறாரு. அப்போ புதனுடைய ஆதிபத்தியம் என்னத்தை ரெண்டு சொன்னாலும் என்ன சொன்ன சரி சார் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதே வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல ஒரு பையன் வேலை பார்க்குறான், சத்தம் போட்டாலும் பேசாம இருப்பேன். ஏன்னா புதனுடைய ஆதிபத்தியம் வந்து என்ன சொன்னான்னா இருக்கின்ற இடத்திற்கு தக்கன வந்து தன்னை மாற்றிக்கொள்ளும். இருக்கின்ற இடத்திற்கு தக்கன மாற்றிக்கொள்ளும். புதன் அப்படித்தானே இருக்கின்ற இடத்துக்கு தக்கன மாற்றிக்கொள்ளும். அதே சமயத்துல இந்த மாதிரி நபர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா புதனுடைய ஆதிபத்தியம் உடையவர்கள் வேலை கிடைச்சாங்கன்னு வைங்களேன், இங்க இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரு டிரைவரே நான் கூட்டு போனேன். நான் 4 நாள் வந்து என்ன சொன்னாலும் பாண்டிச்சேரியில் இருக்கவனுக்கு ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் 4 நாள் வந்து என்ன சொன்னா வீட்டில் இருக்க முடியாது. அப்ப நாங்க வந்து இருக்கும்போது அந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்க நாங்க கொடுக்குற சாப்பாடு சாப்பிட்டு ஹோட்டல்ல சாப்பிட வேணா நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை கொடுத்து அவர் வந்து நம்ம வீடு எடுத்திருந்ததுனால அங்கேயே தங்க வச்சு லெட்டின் பாத்திரம்லாம் அமைச்சு கொடுக்கும்போது அவர் அந்த சூழ்நிலைக்கு தக்கன இல்லை எனக்கு தனியாக ரூம் போடுங்க, எனக்கு வந்து அன்ஈசியா இருக்குன்னு சொல்லவே இல்லை. அதுதான் நம்ம இதை பரீட்சித்து பார்க்கும்போது நமக்கு வந்து அதெல்லாம் தெரியுது. அப்ப சூழ்நிலைகள் எப்படி இருக்கோ அதுக்கு தக்கன அனுசரிச்சு போற நட்சத்திரங்கள் தான் புதன். புதன் எப்பயுமே யாரோடு சேர்கிறாரோ அதுக்குண்டான கேரக்டர் அவருக்கு வந்துடும்.
அப்படிதானே நம்ம படிச்சிருக்கோம். அதே மாதிரி வந்து ஒவ்வொன்றையும் இது நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க எப்பயுமே வந்து அந்த சுக்கிரனுடைய ஆதிபத்தியத்திலேயே தான் இருப்பாங்க. அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களை நான் பழகி பார்த்துருக்கேன், கண்டிப்பாக சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் 100% இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்களை பழகி பார்த்துருக்கேன், அந்த ஆதிபத்தியம் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக இருக்கிறது. மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்ககிட்ட வந்து நம்ம பேச்சு கொடுத்து வந்து பெண்களோ ஆண்களா இருந்தால் அந்த நளினம் இருக்கிறது. கண் கூட நான் பார்த்துருக்கேன். பார்த்து இதெல்லாம் தெளிஞ்ச பிறகுதான் இதே வந்து என்ன சொன்ன ரோகிணி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களை பார்த்துருக்கேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும் அப்படிங்க. பெத்த பிள்ளைய வந்து என்னை பற்றி உங்களுக்கு தெரியும்பா அப்படின்னு சொல்லும் போது என்ன செய்ய முடியும்? சூரியனுடைய ஆதிபத்தியம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களை என்ன செய்ய பசுமாடுன்னு நினைச்சிட்டு இருந்தான். ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பயுமே தன்னை இந்த நிலையில தான் பார்ப்பான். எனக்கு தனி எலிவலையானாலும் தனி வலை தான் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து சந்திரனுடைய ஆதிபத்தியம், புனர்பூசம். ராமன் எத்தனை பேரை வந்து என்ன சொன்னான்னா வந்து அவன் காட்டில் இருக்கும்போது குகன், அதற்கடுத்து என்ன சொன்னான் வாலி, அத்தனை பேரையும் அந்த தாய்மை பண்புடைய இருந்த மாதிரி தான் அரவணைத்தானே தவிர ராவணன் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆயுதங்களை எல்லாம் இல்லாமல் நிற்கும்போது போட்டு தள்ளியிருக்கலாம். அப்ப என்ன சொன்னானா, இன்று போய் நாளை வா. ஒரு தாய்க்குண்டான ஆதிபத்தியத்தோடு தான் செஞ்சான். அப்ப இன்று போய் நாளை வா அப்படின்னா. அதே சமயத்தில் அவிட்ட நட்சத்திரம் நான் எவ்வளவுதான் பேசினாலும் அதுக்கடுத்து கடைசியில ஒரு இறக்க குணம் என்னை அறியாமல் வரும். முதல்ல பார்த்தம்போது படபடபடன்னு பேசிடுவேன். அதற்கடுத்து நீங்க திரும்ப வந்தீர்கள் என்று சொன்னால் அரவணைக்கக்கூடிய தன்மை உண்டு, கண்டிப்பாக உண்டு. அது என்னுள் உள்ள கேரக்டர் எனக்கு மட்டும் தான் தெரியும். அதை நான் நிறைய பேர் வந்து என்ன சொன்னால் திரும்ப வந்து விட்டார்கள் என்று சொன்னால் கொஞ்சம் என்னுடைய வேகத்தை வந்து குறைக்கிற மாதிரி ப்ளீஸ் அப்படின்ட்டாங்கன்னா அவ்வளவுதான். அந்த அன்பு என்று சொல்லக்கூடிய தாய்மைக்குண்டான அரவணைப்பு வந்துடும். என்னத்தை தலையில கொண்டு கட்டிட்டு போக போறோம் அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து ஜோதிடத்தில் இருக்கிறது. இன்னும் வரும். நிறைய புரிஞ்சு கொள்ளுங்கள், நிறையாக தெரிந்து கொள்ளுங்கள். தெரிந்து கொண்டு உங்களுடைய நட்சத்திரங்கள், உங்களுடைய கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறது என்பதை பாருங்கள். அதுக்குண்டான ஆதிபத்தியத்தை உங்களை அறியாமலே நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். இப்ப என்னுடைய லக்கண புள்ளி வந்து என்ன சொன்னா விசாக நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கு. நான் புதனுடைய ஆதிபத்தியம் உடைய அந்த கேரக்டர் என்கிட்ட இருக்குதா இல்லையா? இருக்குது இல்லையா? சந்திரன், என்னுடைய சந்திரன் வந்து என்ன சொன்னா அவிட்ட நட்சத்திரத்திலே உட்கார்ந்துருக்கு. தாய்மை பண்பு எனக்கு நிறையாக உண்டு. எங்க அக்கா இறந்த பிறகு 3 பிள்ளைகளை வந்து அவங்க 3 பிள்ளைகளை நான் தகப்பன் ஸ்தானத்தில் இருந்து வந்து என்ன சொன்னா அவர்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் செஞ்சேன். அது எந்தது? தாய்க்குண்டான குணம் இருந்தால் தான் அதை செய்ய முடியும், இல்லைன்னா வந்து செய்ய முடியாது. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா என்னுடைய லக்கண புள்ளி வந்து என்ன சொல்றாங்கன்னா மூல நட்சத்திரத்தில் உட்கார்ந்து, லக்கணாதிபதி மூல நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்காரு. நான் மாடா உழைப்பு. சனின்னா என்னது? மாடு. மாடா உழைப்பு. இன்னைக்கு நான் உழைத்து கொண்டிருக்கிறேன். ஏன்? சனி அந்த மாடா உழைக்கக்கூடிய தன்மை, எதையுமே தூக்கி 2 வாரம் வச்சீங்கன்னா ரைட்டு சமக்கிறதுக்கு நான் ரெடி அப்படின்னு தான் சொல்லுவேன். இதை ஏன் நான் சுட்டி காட்டுகிறேன் என்று சொன்னால், நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஆராய்ந்து அறிந்த ஒரு விஷயங்கள் உண்மையாகவே சத்தியத்திற்கு மீறி இல்லை, நன்றாக இருக்கிறது என்பதை நான் வந்து பெருமை விட வந்து சொல்லுகிறேனே தவிர வேற ஒன்றும் கிடையாது. அப்ப நம்மளுடைய வாழ்வில் வந்து நம்ம முன்னோர்கள் காட்டி கொடுத்த இந்த அற்புதங்களை நாம் போற்றி அவர்களை வணங்கி இதை உங்களுக்கு வந்து என்ன சொல்றேன்னா, நான் வந்து படிப்பதற்கு என்னுடைய சிற்றறிவுக்கு உண்டான மாதிரி நான் சொல்லியிருக்கிறேன். பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகும் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.